வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் வடிவழகி கபிலன். தலைப்புச் செய்திகள். காசி தமிழ்ச்சங்கமம் போன்ற நிகழ்ச்சிகளில் இளையோர் ஆர்வத்துடன் பங்கேற்று வருவது பாராட்டுதலுக்கு உரியது என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். அஇஅதிமுக நிறுவனரும் முன்னாள் முதலமைச்சருமான டாக்டர் எம் ஜி ஆரின் பிறந்த நாளையொட்டி அன்னாருக்கு மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா புகழாரம் சூட்டியுள்ளார். மதுரை மாவட்டம் அலங்காநல்லூரில் ஜல்லிக்கட்டு காளைகளுக்கான உயர்தர சிகிச்சை மற்றும் பயிற்சி மையம் அமைக்கப்படும் என்று முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அறிவித்துள்ளார். காணும் பொங்கல் இன்று தமிழகம் முழுவதும் உற்சாகத்துடன் கொண்டாடப்படுகிறது. சென்னை சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் ஜீவன் நெடுஞ்செழியன், ராம்குமார் ராமநாதன் இணை பட்டம் வென்றது. இனி விரிவான செய்திகள். காசி தமிழ்ச்சங்கமம் போன்ற நிகழ்ச்சிகளில் இளையோர் ஆர்வத்துடன் பங்கேற்று வருவது பாராட்டுதலுக்கு உரியது என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். இது தொடர்பாக திருச்செங்கோட்டைச் சேர்ந்த மாணவர் பிரகாஷ் பழனிவேலுக்கு எழுதியுள்ள பதில் கடிதத்தில் பிரதமர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். ஒரே பாரதம் உன்னத பாரதத்தின் தூதுவர்களாக இவரைப் போன்ற மாணவர்கள் திகழ்வதாக அவர் அதில் குறிப்பிட்டுள்ளார். இளையோர் ஆர்வத்துடன் இதுபோன்ற நிகழ்ச்சிகளில் பங்கேற்பது நாட்டின் ஒற்றுமைக்கு வலு சேர்க்கும் என்றும் பிரதமர் தெரிவித்துள்ளார். தமது கடிதத்திற்கு பிரதமர் பதிலளித்துள்ளது மிகவும் மகிழ்ச்சி அளிப்பதாக மாணவர் பிரகாஷ் பழனிவேல் எமது செய்தியாளரிடம் தெரிவித்தார்.
காசி தமிழ் சங்கமம் பத்தி நான் நியூஸ் பேப்பர்ல தான் ஃபர்ஸ்ட் அட்வர்டைஸ்மெண்ட் பார்த்தேன். ஐஐடி மெட்ராஸ் இதுக்குன்னு ஒரு குவிஸ் கண்டக்ட் பண்றாங்க. தமிழ்நாட்டுல இருந்து காசிக்கு மக்களை அழைச்சிட்டு போயிட்டு காசிக்கும் தமிழுக்கும் இருக்கிற பந்தத்தை வந்து திரும்ப புதுப்பிக்கிறதா இதோட அப்ஜெக்டிவ் அப்படின்ற ஸ்டூடெண்ட்ஸ் டெலிகேட்ஸ்ல காசி தமிழ் சங்கமம் ஃபோர் பாயிண்ட் ஓ நான் காசி போயிட்டு வந்தேன். காசி தமிழ் சங்கம் மூலியமா நம்மளோட மாண்புமிகு பாரத பிரதமர் ஒரே பாரதம் உன்னத பாரதம், கன்னியாகுமரியிலிருந்து காஷ்மீர் வரைக்கும் ஒரே பாரதம், அது சிரேஷ்ட பாரதமா மாத்தணுன்ற ஒரு விஷயத்தை எடுத்துட்டு வந்தாங்க. இதெல்லாம் வந்து எனக்கு ஒரு புது விஷயமா இருந்தது. இதுக்கு வந்து நன்றி தெரிவிக்கும் விதமா நான் பிரைம் மினிஸ்டருக்கு ஒரு லெட்டர் எழுதியிருந்தேன். என்னோட அனுபவம் என்ன, நான் என்னென்னலாம் ஃபீல் பண்ணேன், ஸோ அதை பத்தி பிரைம் மினிஸ்டருக்கு நான் ஒரு லெட்டர் எழுதியிருந்தேன். அதுக்கு பதில் கடிதமா பாரத பிரதமரே வந்து ஒரு பதில் லெட்டர் அனுப்பியிருந்தாங்க. இந்த மாதிரியான ஒரு சின்ன சின்ன விஷயத்தெல்லாம் அட்ரஸ் பண்றது இதெல்லாம் வந்து ஒரு பிரைம் மினிஸ்டர் மாதிரியான ஒரு பதவியில இருக்கிறவங்களுக்கு டைமே கிடைக்காது. ஸோ அவங்க பண்றது வந்து ஒரு மிக பெரிய விஷயமா நான் பாக்குறேன். ஹானரபிள் பிரைம் மினிஸ்டர் நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
தமிழகத்தின் வளர்ச்சிக்காகவும் சமுதாய மாற்றத்திற்காகவும் பாடுபட்டவர் முன்னாள் முதலமைச்சர் டாக்டர் எம் ஜி ஆர் என்று மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா புகழாரம் சூட்டியுள்ளார். அன்னாரது பிறந்தநாளையொட்டி அமைச்சர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் தமிழ் திரைப்படத்துறைக்கு வழிகாட்டியாகவும் தமிழர் பண்பாடு மற்றும் கலாச்சாரத்தை உச்சத்திற்கு கொண்டு சென்ற பெருமையையும் பெற்றவர் எம் ஜி ஆர் என்று குறிப்பிட்டுள்ளார். இந்தியர்களின் மனதில் தலைமுறைகளை கடந்து அவர் வாழ்ந்து வருகிறார் என்றும் திரு அமித் ஷா கூறியுள்ளார். இதனிடையே கோவை மாவட்டம் பொள்ளாச்சியில் நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொண்ட மத்திய சுற்றுலாத்துறை அமைச்சர் திரு கஜேந்திர சிங் ஷெகாவத் எம் ஜி ஆரின் பிறந்தநாளையொட்டி பொள்ளாச்சி பேருந்து நிலையத்தில் அன்னாரது திருவுருவப்படத்திற்கு மலர்தூவி மரியாதை செலுத்தினார்.
அப்போது பேசிய அவர், அரசியல் மற்றும் சமுதாய பணிகளில் ஈடுபட்டுள்ளவர்களுக்கு பாரத ரத்னா எம் ஜி ஆர் உந்து சக்தியாக திகழ்ந்தவர் என்று கூறினார். அவர் மிகச்சிறந்த அரசியல் ஆளுமை மட்டுமல்லாமல் மிகச்சிறந்த மனிதராக திகழ்ந்தார் என்றும் அவர் தெரிவித்தார். ஏழை எளிய மக்களின் வாழ்வில் மாற்றத்தை கொண்டுவர தமது வாழ்நாள் முழுவதையும் அர்ப்பணித்தவர் எம் ஜி ஆர் என்றும் திரு கஜேந்திர சிங் ஷெகாவத் கூறினார். பாரம்பரியமிக்க ஜல்லிக்கட்டுப் போட்டிகளில் சிறந்து விளங்கும் வீரர்களுக்கு முன்னுரிமை அடிப்படையில் கால்நடை பராமரிப்புத் துறையில் அரசுப் பணி வழங்கப்படும் என்று முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அறிவித்துள்ளார். மதுரை மாவட்டம் அலங்காநல்லூரில் இன்று காலை உலக புகழ்பெற்ற ஜல்லிக்கட்டுப் போட்டிகளை பார்வையிட்ட முதலமைச்சர் பேசுகையில், அலங்காநல்லூர் பகுதியில் இரண்டு கோடி ரூபாய் செலவில் ஜல்லிக்கட்டு காளைகளுக்கான சிறந்த உயர்தர சிகிச்சை மற்றும் பயிற்சி மையம் அமைக்கப்படும் என்று குறிப்பிட்டார். தமிழ் மண்ணிற்கு பெருமை சேர்க்கும் வகையில் நடைபெறும் இந்த பாரம்பரிய ஜல்லிக்கட்டுப் போட்டியில் பங்கு பெற்றுள்ள அனைவருக்கும் தமது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதாகவும் முதலமைச்சர் கூறினார். சுதந்திரப் போராட்ட தியாகி இமானுவேல் சேகரனார் திருவுருவச் சிலையுடன் கூடிய மணி மண்டபத்தை ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடியில் முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் இன்று திறந்து வைத்தார். இது தொடர்பாக இன்று வெளியிடப்பட்டுள்ள மாநில அரசின் செய்திக்குறிப்பில், ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி இரண்டாம் ஆண்டில் வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தில் கலந்து கொண்டு ஆங்கிலேயருக்கு எதிராக போராடியதால் சிறைவாசம் சென்றவர் இமானுவேல் சேகரனார் என்றும் ஒடுக்கப்பட்ட மக்களின் விடுதலைக்காகவும் போராடியவர் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. அன்னாரது சமூக பங்களிப்பை போற்றும் வகையில் அவரது பிறந்தநாள் நூற்றாண்டையொட்டி இந்த மணி மண்டபம் மாநில அரசின் சார்பில் அமைக்கப்பட்டுள்ளதாகவும் மாநில அரசின் செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிகழ்ச்சியில் மாநில அமைச்சர்கள், நாடாளுமன்ற சட்டப்பேரவை உறுப்பினர்கள், அரசு உயர் அதிகாரிகள் பங்கேற்றனர். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
ஊரக வளர்ச்சிக்கான புதிய அத்தியாயம். வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான ஊரக வேலைவாய்ப்பு உறுதி மற்றும் வாழ்வாதார சட்டம். இந்த சட்டம் வருடத்திற்கு நூற்று இருபத்தைந்து நாட்கள் வேலையை உறுதி செய்கிறது. இதில் வாரந்தோறும் ஊதியம் வழங்கப்படுவது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. பணி முடிந்த பதினைந்து நாட்களுக்குள் ஊதியம் வழங்குவதை உறுதி செய்வதற்கான அம்சங்களும் இதில் இடம்பெற்றுள்ளன. ஊதியம் காலதாமதமாக வழங்கப்பட்டால் அதற்கான இழப்பீட்டுத் தொகைக்கும் இதில் வகை செய்யப்பட்டுள்ளது. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் சீர்திருத்த நடவடிக்கைகள்.
காணும் பொங்கல் இன்று தமிழகம் முழுவதும் உற்சாகத்துடன் கொண்டாடப்படுகிறது. இந்நாளையொட்டி மக்கள் தங்களது குடும்பத்தினருடன் சுற்றுலா தலங்களுக்குச் சென்று மகிழ்ச்சியாக கொண்டாடி வருகின்றனர். சென்னையில் மெரினா, எலியட்ஸ் கடற்கரை உள்ளிட்ட பகுதிகளில் அதிக அளவில் மக்கள் குவிந்துள்ளனர். பொங்கல் பண்டிகையொட்டி நடைபெற்று வரும் சென்னை சங்கமம் நாட்டுப்புற கலை நிகழ்ச்சிகளை பொதுமக்கள் ஆர்வமுடன் கண்டுகளித்து வருகின்றனர். கூட்ட நெரிசலை கட்டுப்படுத்தவும் போக்குவரத்தை சரிசெய்யவும் காவல்துறை சார்பில் சிறப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன.
மெரினாவில் பதினாறாயிரத்திற்கும் மேற்பட்ட காவலர்கள் பாதுகாப்புப் பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். கண்காணிப்பு பணிகளை தீவிரப்படுத்த ட்ரோன்களும் பயன்படுத்தப்பட்டுள்ளன. மருத்துவ உதவிக்குழுக்கள், ஆம்புலன்ஸ்கள் பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளன. சென்னை தீவுத்திடல், கிண்டி சிறுவர் பூங்கா, வண்டலூர் உயிரியல் பூங்கா போன்ற பகுதிகளில் பாதுகாப்பு ஏற்பாடுகள் பலப்படுத்தப்பட்டுள்ளன. தமிழகத்தில் அனைத்து சுற்றுலா தலங்களிலும் இன்று மக்கள் கூட்டம் அதிக அளவில் காணப்படுகிறது. தென்காசி மாவட்டம் குற்றால அருவிகளில் பொதுமக்கள் நீராடி காணும் பொங்கலை கொண்டாடி வருவதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
குற்றால அருவிகளில் தற்போது இரண்டாம் கட்ட சீசனாக உள்ள நிலையில் பொங்கல் பண்டிகை தொடர் விடுமுறை மற்றும் இன்று காணும் பொங்கலை கொண்டாடும் வகையில் காலை முதலே பல பகுதிகளில் இருந்து வரக்கூடிய சுற்றுலா பயணிகள் தங்களது குழந்தைகளுடன் குடும்பம் குடும்பமாக வந்து அருவிக்கரையில் குளித்து மகிழ்ந்து செல்கின்றனர். இதனால் எங்கு பார்த்தாலும் மக்கள் கூட்டம் மிகுந்து காணப்படுகிறது. தொடர்ந்து பழைய குற்றால அருவியில் மட்டும் பராமரிப்பு பணிகள் நடைபெற்று வருவதால் அங்கு கடந்த மூன்று மாதங்களை கடந்தும் வனத்துறை சார்பில் தடை விதிக்கப்பட்டுள்ளதால் அங்கு குளிக்க முடியாமல் ஏமாற்றமடைந்துள்ளனர். இருப்பினும் பிற அருவிகளில் சுற்றுலா பயணிகள் குளித்து மகிழ்ந்து செல்கின்றனர். தென்காசியிலிருந்து சா. செந்தில்.
மாவட்டச் செய்திகள். பொங்கல் விழாவை முன்னிட்டு மயிலாடுதுறை மாவட்டம் திருக்கடையூரில் மாடு மற்றும் குதிரை வண்டி பந்தயம் நடைபெற்றது. காணும் பொங்கலையொட்டி செங்கல்பட்டு மாவட்டம் வண்டலூர் உயிரியல் பூங்காவில் சுமார் மூன்று லட்சம் பேர் வருகை தந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. திருவள்ளூரில் உள்ள வீரராகவ பெருமாள் கோவிலில் தை பிரம்மோற்சவ விழாவின் முக்கிய நிகழ்வான கருட சேவை நடைபெற்றது. விருதுநகர் நகராட்சிக்கு உட்பட்ட கட்டையாபுரம், பாத்திமா நகர் பகுதிகளில் தெருநாய் கடித்ததில் முப்பது பேர் காயமடைந்தனர். நீலகிரி மாவட்டம் குன்னூர் அருகே ஜெகதலா கிராமத்தில் கட்டுமானப் பணியின்போது சுவர் இடிந்து விழுந்ததில் மூன்று பேர் உயிரிழந்தனர். விளையாட்டுச் செய்திகள். சென்னை சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் ஜீவன் நெடுஞ்செழியன், ராம்குமார் ராமநாதன் இணை பட்டம் வென்றது. இன்று நடைபெற்ற ஆடவர் இரட்டையர் பிரிவு இறுதி ஆட்டத்தில் இந்த இணை நான்கு ஆறு, ஆறு மூன்று, பத்து எட்டு என்ற செட் கணக்கில் இந்தியாவின் பிரஜ்வால் தேவ், நிதின்குமார் சின்ஹா இணையை வென்றது. தாய்லாந்து சர்வதேச சேலஞ்சர் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் ஸ்ரீராம் பாலாஜி, ஆஸ்திரியாவின் நெயில் ஒபர்லெய்ட்னர் இணை பட்டம் வென்றது. ஆடவர் இரட்டையர் பிரிவு இறுதி ஆட்டத்தில் இந்த இணை ஆறு மூன்று, ஏழு ஆறு என்ற செட் கணக்கில் இந்தியாவின் அனிருத் சந்திரசேகர், ஜப்பானின் டெக்கெரு யுசுகி இணையை வென்றது. பத்தொன்பது வயதுக்குட்பட்டோருக்கான உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டியில் இந்தியாவுக்கு எதிராக இருநூற்று முப்பத்தொன்பது ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் ஆடிவரும் பங்களாதேஷ் அணி சற்றுமுன் வரை மூன்று ஓவரில் ஒரு விக்கெட் இழப்பிற்கு இருபத்தி இரண்டு ரன் எடுத்துள்ளது. புலாவயோவில் நடைபெற்று வரும் இப்போட்டியில் முதலில் விளையாடிய இந்தியா நாற்பத்தெட்டு புள்ளி நான்கு ஓவரில் இருநூற்று முப்பத்து எட்டு ரன் எடுத்தது. முன்னதாக மழை காரணமாக ஆட்டம் நாற்பத்தொன்பது ஓவராக குறைக்கப்பட்டது. மகளிர் பிரீமியர் லீக் கிரிக்கெட் போட்டியில் மும்பை அணிக்கு எதிரான ஆட்டத்தில் இருபத்தி இரண்டு ரன் வித்தியாசத்தில் உத்தரப்பிரதேச அணி வெற்றி பெற்றது. தில்லி பெங்களூரு அணிகளுக்கு இடையேயான மற்றொரு ஆட்டம் இரவு மணி ஏழு முப்பதுக்கு தொடங்குகிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
காசி தமிழ்ச் சங்கமம் போன்ற நிகழ்ச்சிகளில் இளையோர் ஆர்வத்துடன் பங்கேற்று வருவது பாராட்டுதலுக்கு உரியது என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். அஇஅதிமுக நிறுவனரும் முன்னாள் முதலமைச்சருமான டாக்டர் எம் ஜி ஆரின் பிறந்தநாளையொட்டி அன்னாருக்கு மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா புகழாரம் சூட்டியுள்ளார். மதுரை மாவட்டம் அலங்காநல்லூரில் ஜல்லிக்கட்டு காளைகளுக்கான உயர்தர சிகிச்சை மற்றும் பயிற்சி மையம் அமைக்கப்படும் என்று முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அறிவித்துள்ளார். காணும் பொங்கல் இன்று தமிழகம் முழுவதும் உற்சாகத்துடன் கொண்டாடப்படுகிறது. சென்னை சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் ஜீவன் நெடுஞ்செழியன், ராம்குமார் ராமநாதன் இணை பட்டம் வென்றது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.